வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு ஜோதிட தகவலாகவும் ஆன்மீக தகவலாகவும் சந்தன பொட்டு நாம் கோவிலில் வைப்பது என்ன குணம், கோவிலில் கிடைக்கும் தீர்த்தம் எப்படி குடிக்கணும், அந்த தீர்த்தம் அப்படி குடிப்பதற்கு என்ன குணம் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். எப்பவுமே நாம அதிகாலை எந்திரிச்சு குளிச்சு கோயிலுக்கு போயிட்டு, கோயிலுக்கு போனதும் சந்தனம் வாங்கினதும் நெத்தியில வைப்போம். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்தனம் நெற்றியில் வைப்பது அப்படிங்கிறது விருத்தாகிருதின்னு சொல்லக்கூடிய நம்ம நெத்தியில ஆக்ஞானம்னு சொல்லக்கூடிய சக்கரத்துல தான் வைக்கிறோம். அப்படி அந்த சந்தனத்தை நெற்றியில் அந்த ஆக்ஞானம்னு சொல்லக்கூடிய சக்கரத்தில் வைக்கும் பொழுது அந்த இடம் குளிர்மை பெறுகிறது. அப்போ அது சரீரம் முழுக்க, அதாவது நம்ம சரீரம் உடம்பு முழுவதும் வைத்தது போல் தோணலை ஏற்படுத்தும். அப்போ நமக்கு நல்ல சிந்தனை வரும், நல்ல சிந்தனை வரும். அப்போ அன்றைய தினத்தில் சிந்தனைகள் நல்ல சிந்தனையில் செயல்படக்கூடிய சக்தி நமக்கு வரும். அதே மாதிரி நம்ம கோயில்ல தீர்த்தம் வாங்குவோம். தீர்த்தம் வாங்கினது எப்படி குடிப்போம்? வாங்கினது இப்படி ஒரு சவுண்டு வச்சு குடிச்சிட்டு பின்னாடி தெரிச்சிருவோம். தெரிப்போமா? இல்ல, பண்ண மாட்டோம். குடிப்போம், இப்படி தலையில தொடச்சுக்குவோம். அப்படி பண்ணக்கூடாது. கோயில்ல தீர்த்தம் வாங்குறப்போ அந்த தீர்த்தத்தை வாங்குறதுக்கு ஒரு முறை இருக்கு. ஏன்னா இந்த கையில காமிச்சிட்டு யாருக்கிட்டையாவது இந்த கையை காமிச்சிட்டு எனக்கு தீர்த்தம் தான், எனக்கு இதை சொல்லிக் கொடுங்க சார், எனக்கு சோறு ரெடி ஆயிடுச்சாம்மா அப்படின்னு இந்த கையை காமிச்சு சொன்னோம்னா எல்லாத்துக்குமே ஒரு சங்கடம் வரும். ஏன்? இந்த கைக்கு பேர் அகங்காரம்னு அர்த்தம். இந்த விரலுக்கு பேர் அகங்காரம்னு அர்த்தம். அதே இந்த விரலுக்கு பேர் பிரம்மம்னு அர்த்தம். அப்போ இந்த பிரம்மத்துக்கு கீழடங்கி இந்த அகங்காரத்தை வச்சு பிரம்மத்துக்கு கீழடங்கிடணும். பிரம்மம் தான் கடவுள். அப்போ அந்த அகங்காரத்துக்கு கீழ் வச்சு இந்த குழியில வாங்கி நம்ம தீர்த்தம் குடிக்கிறப்போ நம்ம அதாவது உதடு படக்கூடாது. உதடு பட்டா எச்சையாயிரும். எச்சையாயிருச்சு அப்படின்னா இந்த எச்சையான கையை வச்சு மீண்டும் நம்ம சந்தனம் வாங்கி வைக்கணும், சாமியை கும்பிடணும். அப்போ சரீர சுத்தம் போயிடும். அப்ப அப்படி எச்சப்படாம இந்த குமிழ்ல அந்த தீர்த்தத்தை பிடிச்சு இந்த குமிழ் மூலியமா இப்படிதான் தீர்த்தத்தை வாயில இறக்கணும். இறக்கிட்டு தலையில தெளிக்க கூடாது. தலையில தொடச்சா தலை முழுகினது மாதிரி ஆயிடும். அப்போ நம்ம கழுத்துலயோ முதுகுலயோ வைக்கணும். ஏன் கழுத்துலயே முதுகுலயே தேய்க்கணும்னு சொன்னோம்னா, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா குளத்துல குளிக்கிறப்போ நம்ம பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தலையை துவட்ட மாட்டாங்க, முதுகத்தான் துவட்டுவாங்க. ஏன் முதுகை துவட்டுவாங்க? ஏன்னா தலையில ஃபர்ஸ்ட் தண்ணி இறங்காது, முதுகு தண்டு எலும்புல தான் தண்ணி இறங்கும். இதை டாக்டர்மார்கிட்ட கேட்டுங்க. அப்ப அந்த தண்ணி போய் முதுகுல நின்றுச்சுன்னா உறவு ஏறி காய்ச்சல் சளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த விஷயத்த டாக்டர் மாதிரி சொல்லுவாங்க பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்போ நம்ம தேகம் சுத்தி வரணுங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து தீர்த்தம் குடிக்கிறோம். அப்ப அந்த தீர்த்தம் குடிக்கிறப்போ எச்சில் பண்ணக்கூடாது. எச்சில் பண்ணாம நம்ம இந்த அகங்காரங்கிற விரலை வைத்து பிரம்மத்துக்கு கீழே வைக்கணும். நம்ம பெருவிரல் தான் பிரம்மம். பிரம்மத்துக்கு கீழே வச்சு இந்த குமிழ்ல தீர்த்தம் வாங்கி அந்த தீர்த்தத்தை இப்படித்தான் குடிக்கணும். குடிச்சு தலையை தொடத்துனா நம்ம போன பலன் முடிஞ்சிடும். அப்போ கழுத்துல வைக்கலாம், நெஞ்சில தொடச்சிக்கலாம், நம்ம முதுகுல தொடச்சிக்கலாம். ஏன்னா அந்த காலத்துல முதுகுல மூதேவி வரும், அதனால முதுகை நல்லா துடைக்கணும். கால் பாதம் பின்னாடி நல்லா கழுவணும். ஏன்னா பின்னாடி வந்து நமக்கு பாதிப்பு வரும். அந்த பாதிப்பு தீர்த்தத்தினால சரி பண்ணக்கூடிய சக்தி இருக்கு. அப்படிங்கிறதுக்காக தான் நல்லா துடைக்க சொல்றது. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.